MRL reality நிறுவனத்தின் premium villa plots ISO 9001:2015 தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் OMR 80% வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு 9962888888. குறைந்த மனைகளே உள்ளன. முன்பதிவுக்கு முந்துங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். 2024-25 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை, பட்ஜெட்டை தமிழ்நாடு நிதியமைச்சர் மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு அவர்கள் பலத்த கரவொலிக்கிடையே வாசித்து முடித்திருக்கிறாரு. இந்த நிதிநிலை அறிக்கையில திராவிட மாடல் அரசு வைத்திருக்கிற முக்கியமான 7 அம்சங்கள், மாபெரும் தமிழ் கனவு என்று சொல்லி சமூக நீதி, கடைகோடி மனிதருக்கும் நலவாழ்வு, உலகை வெல்லும் இளைய தமிழகம், அறிவுசார் பொருளாதாரம், சமத்துவ நோக்கில் மகளிர் நலம், பசுமை வழி பயணம், தாய் தமிழும் தமிழர் பண்பாடும் என்கிற இந்த 7 கனவுகளை சாத்தியப்படுத்துவதுதான் இந்த ஆண்டினுடைய இலக்கு என்று முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பெருமையோடு தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. இந்த 7 அம்சங்களை தாண்டி இந்த நிதிநிலை அறிக்கையில என்னென்ன அம்சங்கள் இருக்கு, இந்த பட்ஜெட் வந்து யார் யாருக்கெல்லாம் பயன் தர போகிறது அப்படிங்கிறதா இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
2024-25 பட்ஜெட்ல அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருப்பது பள்ளி கல்வித்துறைக்கு. அதுக்கு ஏன் ஒதுக்கப்பட்டுச்சு அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். திராவிட மாடல் அரசு, கல்விக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய அரசு, நம்ம தமிழர்களையெல்லாம் படிக்க வைத்த அரசு, நம்மளாம் கோமணம் கட்டிட்டு இருக்கும்போது பேண்ட் சட்டை போட்ட அரசு, இந்தியாவில் இல்லாத அளவுக்கு வந்து லிட்ரஸி ரேட்டை வந்து அதிகமாக வைத்திருக்க அரசு, அதனால கொடுத்துருக்கு அப்படின்னு அவங்க உருட்டலாம். ஆனா உண்மை என்ன அப்படின்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்கிற உதயநிதி ஸ்டாலினுடைய ஆல் இந்திய ரசிகர் மன்ற தலைவர் வந்து அதுக்கு அமைச்சராக இருப்பதனால அவர் கேட்டு வாங்கினது 44,000 கோடி ரூபாய். நம்மகிட்ட இருக்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், கடந்த ஆண்டு பள்ளிக்கல்வித்துறைக்கு 40,000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, இந்த ஆண்டு 44,000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 40,000 கோடிங்கிறது சாதாரண பணம் இல்லை, 40,000 கோடி. ஆனால் தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் எந்த நிலைமையில இருக்குன்னு தமிழ்நாடு அரசே சொல்லியிருக்கிறது. கிட்டத்தட்ட 10,000க்கு மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் இடிகிற நிலைமையில், இடிந்த நிலைமையில இருக்கு. அது மீண்டும் கட்டமைக்கப்படணும். இந்த ஆண்டு 2023-24 ஆண்டுக்கான கல்வி ஆண்டுல 12ஆம் வகுப்பு தேர்வை கிட்டத்தட்ட 50,000 மாணவர்கள் தமிழ் தேர்வை புறக்கணிச்சிருக்காங்க. 2024 இந்த 2022-23 தேர்வை புறக்கணிச்சாங்க. 2023-24 கல்வியாண்டுல தமிழ் வழி பள்ளிக்கூடங்கள்ல, அரசு பள்ளிக்கூடங்கள்ல பல பள்ளிக்கூடங்கள்ல மாணவருடைய சேர்க்கை 10 விழுக்காடு. எடுத்துக்காட்டுக்கு திருச்சி பக்கத்துல திருவெறும்பூர் இருக்கு. திருவெறும்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு அரசு தொடக்க பள்ளியில 0 மாணவர்கள், அதாவது சுழியம் மாணவர்கள், மாணவர்கள் சேர்க்கை இல்லை.
இதுதான் அரசு பள்ளிக்கூடத்துடைய நிலைமை. இதை எல்லாவற்றையும் தாண்டி சென்னையை ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஆசிரியர் பெருமக்கள் தொடர்ச்சியாக 7 நாட்கள் போராட்டம் நடத்துறாங்க. எதுக்கு? எங்கள் பகுதி நேர ஆசிரியர்களை முழு நேர ஆசிரியர்களாக மாற்றணும், ஆசிரியர்களுக்கான சம்பளத்தை உயர்த்தணும் என்று பல்வேறு கோரிக்கையை முன்வைத்து ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டம் நடத்திய ஆசிரியர்களை காவல்துறையை வச்சு அடிச்சு விரட்டி இரவோடு இரவாக காலி பண்ண வைத்த அரசு அந்த ஆசிரியருடைய கோரிக்கைகளுக்கு மிக அதிகபட்ச தேவையே 2000 கோடி தான். பட்ஜெட் 44,000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த 44,000 கோடியில 2000 கோடி எடுத்தா லட்சக்கணக்கான ஆசிரியர் பெருமக்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியும். அதை செய்யாத இந்த அரசிற்கு எதற்காக 44,000 கோடி இந்த பள்ளி கல்வித்துறைக்கு? அரசு பள்ளிக்கூடங்கள் தரமா இல்ல, பள்ளிக்கூடங்களுடைய கழிவறைகள் தரமா இல்ல, அங்க போடுகிற உணவுகள் தரமா இல்ல, ஆனாலும் 44,000 கோடியை ஒதுக்குவோம். சரி, அதுக்கு அடுத்த கட்டமாக சென்னை. இப்போ ஒரு பட்ஜெட்ல மிக முக்கியமாக பார்க்குவது சென்னைக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு. சென்னைக்கு பண்ணாம இருப்போமா? நாங்க சும்மா விட்டுருவோமா? திராவிட மாடல் அரசாச்சா, ஒட்டுமொத்த சென்னையும் வெள்ளத்துல மிதக்க விட்ட அரசாச்சே, வீடுக்கு வீடுக்கு வந்து படகு விட்ட அரசாச்சே, சென்னையை சும்மா விட்டுருமா? சிங்கார சென்னை 2.0. விவேக் ஒரு படத்துல சொல்லுவாரு, பேரழகன் படத்துல ஸ்னேகா அந்த பேர்ல விழுந்துட்டம்பார். அதே மாதிரி சிங்கார சென்னை 2.0 இந்த திட்டத்திற்கு 500 கோடி. அதே போல வந்து அடையாறு ஆற்றை சுத்தப்படுத்துவதற்கு 1500 கோடி. வட சென்னையை மறு கட்டமைப்பு செய்து வட சென்னையின் வளர்ச்சிக்கு 1000 கோடி. எவ்வளவு ஆச்சு? சிங்கார சென்னைக்கு 500 கோடி, அடையாருக்கு 1500 கோடி, 2000 கோடி, வட சென்னைக்கு 1000 கோடி, 3000 கோடி. அதுக்கப்புறம் ஏரி குளங்களை தூர்வார ஒரு 500 கோடி. அது மொத்தமா தமிழ்நாடு முழுக்க 5000 ஏரி குளம், அதோட விட்டுறலாம். மொத்தமா சென்னைக்கு எவ்வளவு? 3000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இப்ப நீங்க சென்னைக்கு 3000 கோடி, இன்னைக்கு சென்னைக்கு எதுக்கு 3000 கோடி ஒதுக்குறீங்க? ஏற்கனவே தான் நீங்க வந்து சிங்கார சென்னையில வந்து இந்த கழிவு நீர் வாய்க்காலுக்கு பேக்கேஜ் போட்டு 4000 கோடி ஒதுக்குனீங்களே, அந்த 4000 கோடி ஒதுக்கி இங்க கழிவு நீர் வடிகால் வாய்க்கால்கள் சரியா அமைக்கப்படாம சென்னை முழுக்க வெள்ளத்தை வந்துச்சு. இன்னும் எதுக்கு 3000 கோடி நீங்க கேட்டுருவீங்க? அதனால என்ன பண்ணாங்க, பிரிச்சுட்டாங்க. மொத்தமா 3000 கோடினா ஆட்டைய போடுறான்டா அப்படின்னு தெரிஞ்சிரும்ல, அது தெரியக்கூடாது என்பதற்காக இந்த சினிமால வந்து சொல்லுவாங்க ப்ரொடக்ஷன் டீம், அதுல வந்து என்ன பண்ணுவாங்களா, டைரக்ஷன் டீம்ல வந்து பூ 100 ரூபா, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு இது தள்ளி வந்து புஷ்பம் ஒரு 100 ரூபா, அப்புறம் ரெண்டு இது தள்ளி வந்து ஃப்ளவர் ஒரு 200 ரூபா. பூ, புஷ்பம், ஃப்ளவர் மூணுமே ஒன்று தான், ஆனால் தனித்தனியாக பிரிச்சு எழுதான் தெரியாது பாருங்க. அதே மாதிரி அடையாருக்கு 1500 கோடியா, வட சென்னைக்கு 1000 கோடியா, சிங்கார சென்னை 2.0க்கு 500 கோடியா, 3000 கோடி ரூபாய். ஏற்கனவே 4000 கோடி ரூபாய் பேக்கேஜ் போட்டீங்க. கடந்த அதிமுக ஆட்சியில் 8000 கோடி ரூபாய் இதே சிங்கார சென்னைக்கு ஒதுக்கியிருக்காங்க. 8000 பிளஸ் 4000 12,000, இப்போ ஒரு 3000, 15,000 கோடி இந்த 10 ஆண்டு காலத்துல சென்னை விழுங்கிருச்சா? இல்லை சென்னை விழுங்குதா சொல்லி நீங்க ஒதுக்குறீங்களா? அடுத்ததாக மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது 5000 ஏரி குளங்களை தூர்வார 500 கோடி.
5000 ஏரி குளங்களை தூர்வார 500 கோடி. அப்போ ஒரு ஏரி குளத்துக்கு ஒரு குளத்துக்கு 10 லட்ச ரூபா ஒதுக்கிறீங்க. 10 லட்ச ரூபாயில ஒரு குளத்தை தூர்வார முடியுமா என்றால் முடியும். அப்போ 5000 குளங்களை 500 கோடியில தூர்வார முடியுமா என்றால் முடியும். இதை ஏன் நீங்க முன்னாடியே பண்ணலை? ஏற்கனவே 2021-22 பட்ஜெட்ல நீங்க ஏரி குளங்களை தூர்வார ஒரு அமௌண்ட் ஒதுக்கியிருக்கீங்க. 2022-23லயும் ஒதுக்கியிருக்கீங்க, 23-24லயும் ஒதுக்கியிருக்கீங்க. இப்போ 23-24லயும் 24-25லயும் ஒதுக்குறீங்க. 2021 அணி ஆட்சிக்கு வந்தது, அவங்க போட்ட பட்ஜெட் இருந்தா கூட செயல்படுத்தி நீங்க கிட்டத்தட்ட 2,89,000 கோடி செலவினம். 2022-23ல 3,40,000 கோடி செலவினம். 2023-24ல 3,60,000 கோடி செலவினம். இப்ப தமிழ்நாடு அரசுடைய கடன் 8.5 லட்சம் கோடி. இந்த 3 ஆண்டு காலமாக 21 22, 22 23, 23 24 என்று 3 ஆண்டுகள் நீங்கள் ஆட்சி செஞ்சிருக்கீங்க. இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில இந்த 500 கோடியை ஒதுக்கி ஏரி குளங்களை தூர்வாரன்னு சொல்றீங்கல்ல, இந்த 3 ஆண்டு காலத்தில் நீங்கள் தூர்வாரிய ஏரி குளங்கள் எத்தனை? நீங்கள் தூர்வாரிய கண்மாய் கரணை எத்தனை? நீங்கள் தூர்வாரிய தாங்கல் ஏந்தல் எத்தனை? நீங்கள் தூர்வாரிய ஆற்றங்கரைகள் எத்தனை? நீங்க தூர் வாரிருந்தீங்கன்னா ஏன் திருநெல்வேலியில, தென்காசியில, கன்னியாகுமரியில, தூத்துக்குடியில வெள்ளம் வருது? வெள்ளம் வந்து ஒரு குளத்திலையும் தண்ணி நிற்காத அளவுக்கு முழுக்க முழுக்க எல்லா ஏரிகளும் தூத்து போச்சு, தூந்து போச்சு. எடுத்துக்காட்டுக்கு ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல கருங்குளம் அப்படின்னு ஊர் இருக்கு. இந்த கருங்குளம் தான் அதிகமான வெள்ள பாதிப்புக்கு உள்ளான இடம். தாமிரபரணி ஆற்றங்கரை. மாரி செல்வராஜ் அவருடைய ஊர் அந்த பக்கத்துல இருக்க புளியங்குளம். அதனால அவர் அங்கெல்லாம் போய் நின்றுட்டு இருந்தாரு. என் ஊரும் அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கு. அந்த கருங்குளம் பக்கத்துல இருக்கக்கூடிய புளியங்குளமா இருக்கட்டும், அரச குளமா இருக்கட்டும், வல்லகுளமா இருக்கட்டும், சேரகுளமா இருக்கட்டும், தாதங்குளமா இருக்கட்டும், இழுப்ப குளமா இருக்கட்டும், ராமானுஜபுரா இருக்கட்டும், இது எந்த ஊர்லயும் எல்லா ஊர்லயும் குளங்கள் இருக்கு. அந்த கருங்குளம் ஒன்றியத்துக்கு பக்கத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 36 குளங்கள் இருக்கு. இந்த 36 குளங்கள்லையும் இப்ப ஒரு சொட்டு தண்ணி இல்லை. இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்து தண்ணி இல்லாம போனதுக்கான காரணம் எந்த குளமும் தூர்வாரப்படலை. இன்க்ளூடிங் வெள்ளூர் குளமா இருக்கலாம், ஆதிச்சநல்லூர் குளமா இருக்கலாம், எல்லா குளமும் தான். அப்ப எந்த குளங்கள் முழுக்க முழுக்க தூர்வாராம போன காரணம் யாரு? நீங்க தானே. அதுக்கு அடுத்த திட்டம் என்ன? ஒரு அருமையான திட்டம், மக்களை தேடி மருத்துவம். அது திமுக ஆட்சியில பேர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், மகளிர் உரிமை தொகை. அது பேர்லாம் அப்படி அழகழகான பேர் வைப்பாங்க. அது மாதிரி அந்த மக்களை தேடி மருத்துவத்துல 800 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ஒவ்வொரு கிராமத்திலையுமே ஆரம்ப சுகாதார நிலையம்னு ஒன்று இருக்கு. அங்க ஒரு மருத்துவர் இருக்கணும், ஒரு செவிலியர் இருக்கணும், அங்க வந்து ஒரு படுக்கை வசதி கொண்ட ஒரு அறை இருக்கணும் தற்காப்பு நடவடிக்கைக்காக. அதே போல ஒன்றியத்துல, பேரூராட்சிகள்ல, நகராட்சிகள்ல, மாநகராட்சிகள் அதுக்கு தகுந்த மாதிரியான மருத்துவமனைகள் இருக்கணும். அந்த கட்டமைப்பு வசதிகள் இருக்கு. இங்க அதான் முக்கியமானது. ஆனால் அந்த கிராமத்தில் கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உருப்படியாக செயல்படுகிறதா என்றால் கேள்விக்குறி. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர்ல எங்க அம்மா பிறந்த ஊர்ல தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கருங்குளம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ராமானுஜபுதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட இழுப்பக்குளத்துல ஒரு ஆரம்ப சுகாதாரம் இருக்கு. அதுக்குள்ள போயிட்டு எவனாலும் வெளியே வர முடியாது. கேவலம்னா கேவலம், அவ்வளவு கேவலமா இருக்கும். எப்ப மருத்துவர் வராங்க எப்ப மருத்துவர் போறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஒரு 4-5 பேர் திடீர்னு 11:30 மணிக்கு வருவாங்க, 12 மணிக்கு இருப்பாங்க, ஓடிடுவாங்க. அப்படிதான் இருக்கு. அப்படித்தான் பல கிராமங்கள்ல ஆரம்ப சுகாதார நிலையங்கள் செயல்படுகிறது. இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களை சரியாக செயல்படுத்தினாலே இந்த இல்லம் தேடி மருத்துவம் தேவையில்லை. யாரு இல்லம் தேடி மருத்துவத்தில் போய் யாரு சேர போறா? யாரை போய் நீங்க சேர்ந்தீங்க? 1,70,00,000 பயனாளர்கள் இல்லம் தேடி மருத்துவத்திலையா? எவனோ ஒருத்தன் முதலமைச்சரை நல்லா ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. எவனோ ஒருத்தன் முதலமைச்சருக்கு தப்பான டேட்டா. ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு இல்லம் தேடி மருத்துவத்தில் நாங்க போனோங்க, 10 பயனாளர்களை பார்த்தாங்கன்னு வாட்ஸ்அப்ல செய்தி. அது மாதிரி தமிழ்நாடு முழுக்க வாட்ஸ்அப்ல சாயந்தரம் ஒரு டேட்டா வருது. அந்த டேட்டாவை மா சுப்பிரமணியனுக்கு போகுது. மா சுப்பிரமணியன் அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். அவ்வளவுதான். மா சுப்பிரமணியன் உட்கார்ந்து பாப்பாரா, இந்த ஊர்ல இந்த கிராமத்துல இத்தனை பயனாளர்கள் போய் பார்த்துருக்காங்க? கிடையாது. அதே போலதான் மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வியும் அதுதான். இல்லம் தேடி கல்வி அப்படின்ற யார் எந்த இல்லத்துக்கு நீங்க போனீங்க, யார் வீட்டுக்கு நீங்க போய் சேர்ந்திருக்கீங்க? மக்களை தேடி மருத்துவத்துல 1,70,00,000 பயனாளரா, இல்லம் தேடி கல்வியில எத்தனை லட்சம் சொல்றாங்கன்னு தெரியல. இந்த பட்ஜெட்ல இனிப்பான அறிவிப்பாக வந்திருக்கிறது என்னன்னா, மாணவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுத்தது போல, அதாவது 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படித்து விட்டு உயர்கல்விக்கு செல்லுகிற மாணவிகள் 1000 ரூபாய் கொடுத்தாங்க இல்லையா? அமைச்சர் துரைமுருகன் கூட சொன்னாரு, 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, செல்போன் வாங்கிக்க, உனக்கு பிடிச்ச பசங்கிட்ட பேசு, இலவசமா பஸ் பாஸ் விட்டுருக்கோம், இந்த ஊர்ல இருந்து அப்படியே காட்பாடிக்கு போ, காட்பாடிலேருந்து வேலூருக்கு வா, ஜாலியா இரு, தேட்டருக்கு போ, ரீசார்ஜ் பண்ணு அப்படின்னு பேசினார் இல்லையா? பெண்களை நாசமாக்குறேன்னு சொல்லி அவர் பேசினாரு. ஆனால் இந்த 1000 ரூபாயினாலதான் இந்த பெண்களுடைய சுயமரியாதையும் தன்மானமும் உயர்ந்துக்குதான். அதாவது அம்மா கிட்ட டிப் பாக்கெட் மணி கேட்ட போய் அம்மாவுக்கே காசு கொடுக்குற காலம் வந்து இப்போ கல்லூரி மாணவிகளுக்கு வந்துருச்சான். கல்லூரி படிக்கும் போதே அந்த பெண் பிள்ளைகளுக்கு 1000 ரூபாயை கொடுத்து நீ வந்து எந்த வேலைக்கும் போகாம இப்படி அரசாங்கம் கொடுக்குற வருமானத்துல வாழலாம் அப்படிங்கிற ஒரு மட்டமான எண்ணத்தை விதைக்கிற திட்டம் தான் இந்த 1000 ரூபாய் திட்டம். இப்போ மாணவிகளுக்கு கொடுத்தது பத்தாதுன்னு மாணவர்களுக்கு கொச்சுவாங்க இல்லையா? இப்போ அவங்க ஓட்டையும் பறிக்கணும். இப்போ மாணவர்களுடைய ஓட்டு வரப்போகுது, நாடாளுமன்ற தேர்தல் வருது. அப்ப 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான்? திமுக ஓட்டு போடுவான். திமுக மேல கோபத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் திமுக சேர்றது இல்லை. ஒண்ணு முழுக்க முழுக்க நாம் தமிழ் கட்சியின் பக்கம் போறாங்க, ஒரு பக்கம் அண்ணாமலை ஒரு பக்கம் இழுக்கிறாரு, அதிமுக ஒரு பக்கம் கவருது அப்படின்னு ஒண்ணு. இந்த இளைஞருடைய வாக்கை கவர்வதற்கு சமூக வலைதளத்தை பயன்படுத்தக்கூடிய இளைஞர்கள் முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராக இருக்காங்க. உண்மைகளை பூரா கண்டுபிடிச்சிட்டான். வெள்ளத்துல திமுக எதுவுமே செய்யல, 2.5 ஆண்டுகளை திமுக ஆட்சியில ஒட்டுமொத்தமான தமிழ்நாடும் நாசமாகி நடுத்தரில் இருக்கு அப்படிங்கிற உண்மையை தெரிந்து கொண்ட இளைஞர்களுடைய வாக்கை பறிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அருமையான யோசனை தான் இந்த மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம். அடுத்து ஒரு அற்புதமான திட்டத்தை நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, தாயுமானவர் திட்டம்.
அடடா, கேட்கும் போதே உங்களுக்கு அப்படியே காதுகளில் அப்படி தேன் வந்து பாயுதுல. தாயுமானவர் திட்டம். எவ்வளவு இரக்க மனம் கொண்ட முதலமைச்சர், கருணை மனம் கொண்ட முதலமைச்சர். யாராவது மீன் போட்டா கூட அவன் பாம்பு போட்ட மாதிரி அவனை தூக்கி உள்ள போடுற முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏழைகளை வறுமைகளை ஒழிப்பதற்காக, ஏழைகளை எப்படி ஒழிக்கிறது, ஏழையை போற கொண்டுட்டா ஏழை ஏழ்மை ஒழிஞ்சிடும் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த ஏழைகளை ஒழிப்பதற்காக, வறுமையை ஒழிப்பதற்காக 5 லட்சம் வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பத்தை தேர்ந்தெடுத்து மாசம் 1000 ரூபாய் கொடுக்க போறாங்களாம். அதுதான் தாயுமானவர் திட்டமா. எப்படி தேர்ந்தெடுப்பீங்க? இந்த பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கும்போது தேர்ந்தெடுத்தீங்களே, கார் வச்சிருந்தா கிடையாது, பைக் வச்சிருந்தா கிடையாது, பெரிய மாடி வீடு வச்சிருந்தா கிடையாது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வந்து ஏதாவது சொத்து இருந்தால் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக கட்சிக்காரங்களா பார்த்து பார்த்து கார் இருக்கிறவங்க, வீடு இருக்கிறவங்க, நகை வச்சிருக்கவங்க, நல்ல வசதியோடு வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிற குடும்பத்துக்கெல்லாம் 1000 ரூபா கொடுத்தீங்களே, அதுலேயும் 2,12,000 ரேஷன் கார்டில் 1,10,000 பேர் கொடுத்துட்டு மீதி 1,10,000 பேரை வந்து நடுத்துல நிப்பாட்டிங்களே. அதே மாதிரி இந்த 5 லட்சம் பேரும் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய, திமுகவுக்கு பரம்பரை கொத்தடிமையாக இருக்கக்கூடிய 5 லட்சம் பேரை தேர்ந்தெடுத்து ஓட்டுக்கு இப்பவே பணம் கொடுக்குறோம் அப்படின்னு மாசம் மாசம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த 5 லட்சம் ஓட்டையும் கவர்வதற்காக உருவாக்கப்பட்டதா இந்த தாயுமானவர் திட்டம். அப்புறம் தரணி எங்கும் தமிழ் அப்படின்னு ஒரு திட்டமா. தரணி எங்கும் தமிழ் இருக்கட்டும், தமிழ்நாட்டில் தமிழ் இருக்கா? சென்னையில தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உங்க 7 பைலட் காரையும் கூட்டுக்கிட்டு உங்களுடைய பாதுகாப்பு படையை கூட்டு அப்படி நகர்வலமா கொஞ்சம் போங்கய்யா. சென்னையில தமிழ் இல்ல, வணக்கம் சென்னை, நம்ம ஸ்கூலு, நம்ம செஸ் என்ன அந்த உங்களுடைய திட்டத்திலே தமிழ் இல்ல. இல்ல தரணி எங்கும் தமிழ் நீங்க கொண்டு போய் சேர்க்க போறீங்களா? வழக்காடு மன்றத்துல தமிழ் இல்ல, வழிபாடு மன்றத்துல தமிழ் இல்ல, சாலை ஓரங்கள்ல தமிழ் இல்ல, முதலமைச்சர் வாயிலே தமிழ் இல்ல. இப்பதான் நிதியமைச்சர் வாயிலே தமிழ் வருது, போன நிதியமைச்சர் வாயிலே தமிழ் வரல. இது எல்லாவற்றையும் தாண்டி தஞ்சாவூர்ல 120 கோடி ரூபாயில சிப்காட் திட்டம். தஞ்சாவூர் பக்கத்துல செங்கிப்பட்டிங்கிற ஒரு அழகான கிராமம், முழுக்க முழுக்க விவசாயம் செய்யற கிராமம், விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கிற கிராமம். ஆடு மாடு வைத்து அப்படியே காடு கட்டி வச்சு முந்திரி தோட்டங்கள், நெல் வயல்கள் அப்படின்னு விவசாயம் பண்ணிட்டு இருக்க அவங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கணும்ல. ஏன்னா நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செந்தில் ஒரு படத்துல பதனி பதனி அப்படின்னு சொல்லிட்டு போவார்ல, எப்படி இவன் மட்டும் விவசாயம் பண்ணி பிழைக்கிறான்? திருச்சியில விவசாயம் பண்ணாங்க, அங்க பல ஃபேக்டரிகளை கொண்டு வந்தாச்சு. சூரியூர்ல நல்ல விவசாயம் பண்ணாங்க, கோக் ஃபேக்டரியை போட்டு சூரியூரை நாசமாக்கியாச்சு. ஈரோடு நாமக்கல் தொழிற்சாலையா மாறிடுச்சு. திருநெல்வேலி தூத்துக்குடியே கோக் கம்பெனியை கொண்டு வந்தாச்சு. பல்வேறு ஃபேக்டரிஸ் அங்கே வந்துருச்சு. ஸ்டெர்லைட் அணுவில், ஸ்டெர்லைட்டு கூடங்குளம் அணுவில் காலியாயிருச்சு. மதுரை ஏற்கனவே வறண்டு போச்சு. இப்போ தமிழ்நாட்டிலேயே ஒழுங்கா விவசாயம் பண்ணுறது தொழிற்சாலைகளுக்கு நிலத்தை கொடுக்காம மற்ற பயிர்கள் கூட, அதாவது மானாவாரி பயிர்கள், பணப்பயிர்களுக்கு போகாம நெல்லை மட்டுமே விவசாயம் செய்யக்கூடிய ஒரே மாவட்டம் தஞ்சை டெல்டா மாவட்டம். இப்ப அந்த தஞ்சை டெல்டாவை எப்படி நாசமாக்குறது? போடு சிப்காட்டை, அருமையான திட்டம். அண்ணன் சீமானவர் வந்து நெய்தல் படை அமைப்பேன் அப்படின்னு சொன்ன போது கிண்டல் பண்ண கூட்டம் இப்ப திமுக அரசு நெய்தல் மீட்சி இயக்கமா. அது என்ன நெய்தல் மீட்சி இயக்கம்? கடலோர வளங்களை பாதுகாப்பதற்காக. ஐயா யார்கிட்ட இருந்தீங்கய்யா?
திமுக இருந்தா, திமுக கட்சிக்காரன் இருந்தா யார்கிட்ட இருந்து பாதுகாக்க போறீங்க? யார் எடுத்தது, யாரு மீட்கிறது? நெய்தல் மீட்சி இயக்கம் சொல்லி கடலோர வளங்களை பாதுகாக்கிறேன்னு சொல்றீங்களே, கடலோர வளங்களை பாதுகாக்க போறீங்களா இல்ல மீனவ கிராமத்தை அப்புறப்படுத்தி விட்டு கார்பரேட்டுக்கு விற்க போறீங்களா? நான் ரொம்ப அதிர்ச்சியானது ஒரு திட்டத்துல தெருநாயினுடைய எண்ணிக்கை பெருகிருச்சா, அதனால தெருநாயினுடைய இனப்பெருக்கத்தை தடை செய்வதற்கு 20 கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிறது திராவிட மாடல் அரசு. எவன் கேட்க போறான்? தெருநாய்க்காக தான் உண்மையிலே ஒதுக்கப்பட்டிருக்கா இல்ல வேற எந்த நாய்க்காகவும் ஒதுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு தெரியல. தெருநாய் தான் இதை வந்து பயன்படுத்த போதா இல்ல வேற எந்த நாயும் பயன்படுத்த போதான்னு தெரியல. நான் நாயின்னு சொல்றது தெருநாய் இருக்கலாம், சொறி நாய் இருக்கலாம், பொதுவான நாய் இருக்கலாம், நாட்டு நாய்கள் இருக்கலாம், எத்தனை நாய் இருக்கலாம், அந்த நாயை சொன்னேன், பொதுவாக சொன்னேன். இப்படியாக பட்ஜெட்ல வந்து 3000 புதிய பேருந்துகள், அப்புறம் வந்து மதுரை திருச்சியில வந்து மெட்ரோ ரயிலுக்கான ப்ராஜெக்டுகள் என்று பல வண்ண வண்ண அறிவிப்புகளை வந்து முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசுல அறிவிச்சு தள்ளியிருக்காங்க. அவங்க அப்பா பேர்ல, அதாவது ஐயா கலைஞர் கருணாநிதி பேர்ல கோவையில புதிய நூலகம் வேற கட்ட போறாங்களா. ஏன்னா ஏற்கனவே மதுரையில நூலகம் கட்டி அந்த நூலகம் ஓர் ஆண்டு கூட ஆகல, நூலகத்துடைய கட்டடங்கள் முழுக்க முழுக்க விரிசல் விடுகிறதா. 250 கோடி ரூபாய் பட்ஜெட்ல மக்களுடைய வரிப்பணத்துல எவன் அப்ப வீட்டு காசுலயோ எவன் தந்தையார் வீட்டு காசுலையும் கட்டப்படல, உங்களுடைய என்னுடைய வரிப்பணத்துல கட்டப்பட்ட அந்த மதுரை கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகத்துல கட்டடங்கள் விரிசல் விட்டிருப்பதாக பத்திரிகையில செய்தி வந்திருக்கிறது. அந்த அப்படி அறகுறையா கட்டிய இந்த அரசு இப்போ கோயம்புத்தூர்லையும் கலைஞர் கருணாநிதி பேர்ல கட்ட போகுது. ஏன்னா கோயம்புத்தூர்ல வேற தலைவர்களே பிறக்கல, கோயம்புத்தூர்ல நூலகத்துக்கு பேர் வைக்கிறதுக்கு வேற ஆளுமைகளே இல்லை. ஏன் தீரன் சின்னமலை நினைவு நூலகம்னு வச்சா அந்த நூலகம் இடிஞ்சிருமா? கலைஞர் பேர்ல வச்சாதான் இப்ப இடிஞ்சுக்கிட்டு இருக்கு, வேற யார் பேர் வச்சாலும் இடியாது. இப்படி வண்ண வண்ண அறிவிப்புகளை கொடுத்திருக்காங்க. நம்மகிட்ட இருக்க கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், இந்த பட்ஜெட்டுடைய மொத்த பட்ஜெட் எவ்வளவு? ஏற்கனவே நீங்க 2023-24 ஆண்டு கொடுத்த பட்ஜெட்ல என்ன செஞ்சிருக்கீங்க, அதுல என்ன வரவு, எவ்வளவு செலவு என்று உங்களால் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய முடியுமா? இதை எல்லாவற்றையும் தாண்டி நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி 5.5 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுட்டு போயிட்டாரு, தமிழ்நாடு கடன் மாநிலமாக மாறிடுச்சு, ஒவ்வொரு தமிழன் தலையிலையும் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னு சொன்னீங்க. இன்னைக்கு ஒவ்வொரு தமிழன் தலையிலையும் 2.75 லட்சம் ரூபாய்க்கு மேல கடன் இருக்கிறது. இதுக்கு யார் பொறுப்பேற்பீங்க? நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 3 லட்சம் கோடிக்கு மேல கடன் வாங்கிருக்கீங்களே, இதுதான் உங்கள் ஆட்சியினுடைய சாதனையா? மோடி பல லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாருன்னு சொல்லி மோடியை குற்றம் சாட்டுறீங்க. நீங்க தமிழ்நாட்டில் என்ன பண்ணிருக்கீங்க? கடந்த ஆண்டு பட்ஜெட்டை நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் வாசிக்கும் பொழுது 7.5 லட்சம் கோடியாக கடன் இருக்குன்னு சொன்னாரு. ஆனா 8.5 லட்சம் கோடியா கடன் போயிருச்சு. இப்ப நீங்க போட்டிருக்க பட்ஜெட்டை பார்த்தா அது 9 லட்சம் கோடியா கூட மாறலாம். அப்போ 9 லட்சம் கோடி கடன் எவனோ ஒரு உலக வங்கியில கடன் தர்றான் என்பதற்காக கடனை வாங்கி மாணவர்களுக்கு 1000 ரூபா, மாணவிகளுக்கு 1000 ரூபா, இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபா, வறுமையில வாழ்றவங்களுக்கு 1000 ரூபா, எல்லாத்துக்கும் 1000 ரூபா 1000 ரூபான்னு சொல்லி மக்களுக்கு பணத்தை கொடுக்கிற இலவசம், மானியம், போனஸ், சலுகை என்று இந்த திட்டத்தில் இருக்க ஒழிய, இந்த பட்ஜெட்ல இருக்கிற ஒழிய, நாங்கள் திமுக அரசு, திராவிட மாடல் அரசு இந்த துறையை மேம்படுத்துவோம், சுற்றுலாத்துறையை இப்படி மேம்படுத்திக்கிறோம், கல்வித்துறையை எப்படி மேம்படுத்திருக்கிறோம், மருத்துவத்துறையை எப்படி மேம்படுத்திருக்கிறோம், கால்நடைத்துறையை எப்படி மேம்படுத்திருக்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டுடைய ஆதிதிராவிடர் நலத்துறை எப்படி மேம்பட்டிருக்கிறது, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை இப்படி மேம்பட்டிருக்கிறது என்று இந்த பட்ஜெட் மூலமாக உங்களால் சொல்ல முடியுமா என்றால் முடியாது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.